இப்போது sakkarai pongal எவ்வாறு தயார் செய்வது என்பதை பற்றி பார்ப்போம். sakkarai pongal பொங்கல் பண்டிகைக்கு மட்டுமின்றி எல்லா விதமான விசேஷ நாட்களிலும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி உண்ணும் ஒரு உணவு. இது எப்படி தயார் செய்வது என்பதை பார்ப்போம். இப்போ தேவையான பொருட்கள்: பச்சரிசி ஒரு 300 கிராம், வெல்லம் ஒரு 400 கிராம், முந்திரி ஒரு 50 கிராம், ஏலக்காய் 20 கிராம், குங்குமப்பூ ஒரு ஸ்பூன், நெய் ஒரு 300 கிராம். சுமார் 1/2 லிட்டர் நீரை கொதிக்க வைத்து அதில் பச்சரிசி இடவும். நன்றாக மிதமான தீயில் பச்சரிசி வந்தவுடன் வெல்லத்தை அதில் சேர்க்கவும். அது நன்கு இறுகி வரும் பதத்தை அடைந்தவுடன் நெய்யை ஊற்றிவிடவும். பிறகு சிறிது நேரம் கழித்து முந்திரியும் குங்குமப்பூவும் தூவி 15 நிமிடங்கள் வரை விட்டு வைத்து பிறகு தீயை அணைத்து விட வேண்டும். இப்பொழுது சுவையான sakkarai pongal தயார். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். மறக்காமல் சசி தேவா ஹெல்த் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். sakkarai pongal மிகவும் ஆரோக்கியத்தை தரக்கூடியதும் சுவையான ஒரு உணவுப் பொருள் என்பது நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். சசி தேவா ஹெல்த் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Please subscribe to my channel. நன்றி, வணக்கம்.